Hello friends, welcome to Ambiga's world. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம அரிசி பருப்பு சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த கொங்கு நாட்டிலே வச்சு ரொம்ப ஸ்பெஷலான ரொம்ப ஃபேமஸான டிஷ் எது அப்படின்னு பார்த்தா இந்த அரிசி பருப்பு சாப்பாடுங்க. இதுக்கு நிகர் எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். இது ரொம்பவுமே ஈஸியாக செய்யக்கூடிய சாப்பாடுங்க. இது சிங்கிள் பாட் ரைஸுன்னு கூட சொல்லலாம். இதுக்கு வந்து ரொம்ப இன்க்ரீடியன்ட் ரொம்ப அதிகமாக இல்லை, அளவான இன்க்ரீடியன்ட் வச்சே செய்கிறது தான். என்ன செய்கிறதுன்னு தெரியாத சமயத்தில் இந்த அரிசி பருப்பு சாப்பாடு செஞ்சு அருமையாக சாப்பிட்லாம். இதுக்கு வந்து இந்த மாதிரி டம்ளரில் நான் ரெண்டு டம்ளர் அரிசி போட்டிருக்கேங்க. அதே டம்ளரில் அரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு எந்த குழிக்கரண்டியில் நாலு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றியிருக்கேன். ஸோ ரெண்டு டம்ளர் சொல்லும்போது நம்ம எட்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். பருப்பும் போடுறோம். ஸோ பத்து கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் இதில் எண்ணெய் அதிகமாக இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகும் சீரகம் போட்டுக்கலாம். இப்போ நான் பெரிய வெங்காயத்தில் ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் விதை எடுத்து மூணு மிளகா கீறி வச்சுருக்கேன். வர மிளகாய் கீறி வச்சுருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ மிளகாய் வேணுமோ அந்தளவுக்கு போட்டுக்கோங்க. தக்காளி ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேங்க. இந்த சாப்பாட்டுக்கு தக்காளி அளவு கம்மியாக போட்டால் போதும். பூண்டு, வெள்ளை பூண்டு இந்த மாதிரி உரித்து அதை வந்து தட்டி வச்சுக்கலாம். நம்ம முழுசாக போட்டாலும் போடலாம், அது வந்து குழந்தைகளுக்கு பிடிக்காது. அதனால் நம்ம இந்த மாதிரி தட்டி போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் இந்த டிஷ்ஷுக்கு ஒரு மெயின் இன்க்ரீடியன்ட் சொல்லலாம். நல்லா அதோடய ஃப்ளேவர் வந்து சாப்பாட்டில் நல்லா கிடைக்குங்க. இப்போ இந்த மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை நல்லா வணங்கட்டுங்க எண்ணெயில். நமக்கு வந்து என்ன சாப்பாடு செய்கிறது, நமக்கு கொஞ்சம் முடியல அந்த மாதிரி சமயத்தில், ஏதாவது அவசரத்தில் டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செய்யணும், இந்த மாதிரி சமயத்தில் நம்ம இந்த ஃபுட்டு வந்து நமக்கு ரொம்பவுமே கை கொடுக்குங்க. இது செஞ்சோம்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நான் தக்காளி சேர்த்திக்கிறேன். தக்காளி வணங்கறதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தி வணக்கும் போது நமக்கு வெங்காயத்துலேயும் உப்பு பிடிச்சிக்கும், தக்காளியும் ரொம்ப சாஃப்டாக வணங்கிரும்.
இப்போ நம்ம தட்டி வச்சுருந்த அந்த பூண்டை சேர்த்திக்கலாம். இந்த பூண்டு வந்து இந்த சாப்பாட்டுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க. பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர், ஈரோடு சைட்லலாம் ரொம்ப ஃபேமஸான டிஷ்ஷுங்க. இது வந்து செ எப்போவாச்சும் செய்வாங்க. செஞ்சோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். எல்லாம் தேங்காய் எண்ணெயோ இல்லை நெய்யோ ஊற்றி சாப்பிட்டோம்னா நம்ம ஒரு தட்டு சோறு சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி இந்த சாப்பாடு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த மஞ்சத்தூள் தான் இந்த சாப்பாட்டுக்கு நல்லா கலர் கொடுக்கும். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நல்லா வண வணங்கிருச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் ரெண்டரை டம்ளர் தண்ணி போ ஊற்றிருக்கேங்க.
இந்த மாதிரி தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி போடணும். இப்போ நம்ம அரிசியும் பருப்பும் ஊற வச்சு வச்சுருக்கோம். இது ஊறிடுச்சு நல்லா. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அந்த அரிசியும் பருப்பும் இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா இது கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு பார்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்குந்துச்சுன்னா இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. பாருங்கள், இப்போவே நல்லா மணம் பயங்கரமாக வருதுங்க. இப்போ நீங்கள் உப்பு பார்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு மூணு விசில் நாலு விசில் விட்டுக்கோங்க. இப்போ விசில் அடங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் இது காலையில் ஸ்கூல் லஞ்சுக்கு செஞ்சுருந்தேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். சாப்பாடு பார்க்கவே கலர்ஃபுல்லாக நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இந்த சாப்பாடு கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது சிங்கிள் பார்ட் ரெசிபிங்கிறங்காட்டி பேச்சுலர்ஸ் கூட கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். பை.